ஏசிக்கு கொடுக்கிற அக்கறைய சீலிங் ஃபேனுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எட்டு மணி நேரத்திற்கு மேல் ஓடினால் விளைவுகளை பாருங்க. கோடையின் கடும் வெயிலில் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் முக்கிய சாதனமாக மாறியுள்ளது சீலிங் ஃபேன். சிலர் ஃபேனை நாளுக்கு நாள் கூட நிறுத்தாமல் பயன்படுத்தும் உண்டு. ஆனால் நீண்ட நேரம் தொடர்ந்து ஒரு இயந்திரத்தை இயக்குவது அதற்கு பின்னால் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதனை நாம் பெரும்பாலும் உணர்வதில்லை. இந்த பதிவில் நீங்கள் ஃபேனை எப்போதும் இயக்கும் போது சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், பாதிப்புகள் மற்றும் அவற்றுக்கு எளிய தீர்வுகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். சீலிங் ஃபேன்கள் மின்சாரத்தில் இயங்கும் மோட்டார் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டவை. இவை இயக்கப்படும் போது சிறிதளவிலாவது வெப்பம் உண்டாகும். ஆனால் எட்டு மணி நேரத்திற்கு மேல் தொடர்ந்து இயக்கும் போது மோட்டார் வெப்பம் சாதாரண அளவை கடந்துவிடும். இந்த அதிக வெப்பம் மோட்டாரின் இன்சுலேஷன் வயரிங், கூப்பர் காயில்கள் மற்றும் உள் உதிரி பாகங்கள் மீது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். காலப்போக்கில் இது செயலிழப்பு அல்லது இயந்திரம் முற்றாக பழுதாகிவிடும் நிலைக்கு கொண்டு செல்லும். தொடர்ந்து செயல்படும் ஃபேன்கள் இடைவிடாத மின்சாரத்தை கொண்டு செயல்பட வேண்டும். இது உங்கள் வீட்டின் மின் கட்டணத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். தூசி மற்றும் அழுக்கு அதிகமாக இருப்பதால் ஃபேனின் காற்றோட்டம் குறைவாகும். இதுவும் அதிக மின்சக்தி தேவைப்படும்படி செய்யும். இதனால் குறைந்த நேரத்தில் குளிர்ச்சியை பெறுவதற்காக அதிக நேரம் இயக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. சீலிங் ஃபேன்களில் சிலர் தூசி அடுக்கங்களால் சரிவர இயங்கவில்லை என கூறுவார்கள். உண்மையில் தூசி படிந்து போன ஃபேன் தனது வேகத்தை குறைத்து செயல்படும். இது மோட்டாரை அதிகமாக அழுத்தி இயக்கும்படி வைக்கிறது. மாதம் ஒரு முறை சுத்தம் செய்யாததால் ஃபேனின் ரொட்டாரில் சுழற்சி தடைகள், சக்கரத்தில் சீர்கேடுகள் மற்றும் சில நேரங்களில் அசாதாரண ஒலி ஏற்படும். இது ஒரு அபாயகரமான உண்மை. சில விபத்துக்கள் தொடர்ந்து இயங்கும் ஃபேன் மோட்டார் வெப்பமடைந்து எரிவதால் நிகழ்ந்திருக்கின்றன. அதிகமான வெப்பம் சில நேரங்களில் மின்சாரம் பற்றி பெருகும், வயரிங் உருகிவிடும் அல்லது சிறிய சின்ன தீ விபத்து கூட ஏற்படலாம். இதனால் தவறாமல் ஆறு மணி நேரத்திற்கு ஒரு முறை குறைந்தபட்சம் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் ஃபேனுக்கு ஓய்வளிக்க வேண்டும். சிறந்த பராமரிப்பு வழிமுறைகள் ஃபேனின் ஆயுளையும் சேமிக்கலாம், மின்சாரத்தையும் குறைக்கலாம். ஒவ்வொரு ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்கும் ஒரு முறையாவது ஃபேனை நிறுத்தி சற்று ஓய்வளிக்க வேண்டும். மாதம் ஒரு முறையாவது தூசி சுத்தம் செய்ய வேண்டும். சீராக ஃபேன் சுழற்சி குறைகிறது என்றால் உடனே ஒரு மின் தொழிலாளியை அழைத்து பரிசோதிக்க வேண்டும். எந்த ஒரு மோட்டார் சாதனமும் இடைவிடாத இயக்கத்திற்கு பொருத்தமில்லை. இது இயந்திரத்தின் இயற்கை விதி. அதிக வெப்பத்தில் நம்மை குளிர்விக்கும் இந்த சாதனம் நம் கவனக்குறைவால் தான் வெப்பமாகி பழுதடையும் நிலையில் மாறிவிடக்கூடும். சாதனங்களை நன்கு பயன்படுத்துவதற்கும் அதன் ஆயுளை நீட்டிக்கவும் சிறிய கால இடைவெளிகளில் ஓய்வளிப்பது மிகவும் முக்கியம். நாம் நினைத்ததை விட இயந்திரங்களுக்கும் ஓய்வு தேவை. இதை உணர்ந்து செயல்படுங்கள்.